என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு சவால் விடுகின்றேன். யார் மீது இந்த வராகி என்னுடைய பார்வை இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை கேட்க முடியும். அப்படியானால் நீ என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருப்பது உண்மை என்றால் இந்த நொடியை தெரிந்து கொள்ளலாம். இந்த தாயானவள் இப்பொழுது உன் மீது தன் பார்வையை செலுத்தி இருக்கிறாள் என்று. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று இந்த வராகி புரிந்து அதனை உனக்கு தர தயாராகி விட்டாள் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால் எப்பொழுதுமே தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி என் பிள்ளை எப்பொழுதுமே நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதாவது மற்றவர்களுக்கு நடப்பதை பற்றி தெரிந்து கொள்ளச் சொல்லவில்லை, உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ எப்பொழுதுமே நினைக்க வேண்டும். எந்த நேரத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கான அற்புதத்தை கொடுக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் என் பிள்ளை நீ இந்த வராகி என்னை உணர்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சர்வ நிச்சயமாக முழுமையாக தெரிந்து கொள்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எனக்கு யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் வருவதில்லை என்று சொல்லி புலம்புகின்ற என் பிள்ளைக்கு என்றும் இந்த தாயானவள் துணையாக இருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. மற்றவர்களிடத்தில் அன்பிற்காக ஏங்கி ஏங்கி என் பிள்ளை நீ பட்ட ஏமாற்றங்கள் எல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கப் போகிறது என்பது மட்டுமே உன்னுடைய கனவில் இருக்கட்டும். என் குழந்தையை, நாம் ஒருவரிடத்தில் ஓர் விஷயத்தை கேட்டுவிட்டோம் என்றாலே அவர்கள் நமக்கு அதை எப்படியும் தரக்கூடாது என்று நினைத்து விடுவார்கள். நமக்கு தேவை என்று இருக்கிறது என்றால் அது நமக்கு நிச்சயமாக கிடைக்காது. அதை கொடுப்பதற்கு இவர்கள் ஒருபொழுதும் முன் வருவது கிடையாது. என் பிள்ளையே, இதை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை சற்று கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எல்லோரையுமே கண்மூடித்தனமாக நம்பி ஏமாந்தது போதும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது மட்டுமே உன் நினைவில் இருக்கட்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வராகி சொல்கின்ற விஷயங்களும் இந்த தாயானவள் எதற்காக உன்னை தேடி வருகிறாள் என்பதனையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
என் மீது நீ கொண்ட அன்பும் அக்கறையும் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கைக்கு நீ நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல சொன்ன இடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை சட்டென்று அவர்கள் வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் கொடுத்து விடுவது கிடையாது. ஆனாலும் ஏதாவது ஒரு கட்டத்தில் முட்டி மோதி அவர்கள் நினைத்ததை அவர்கள் பெற்று விடுகின்றார்கள். சாமர்த்தியம் எல்லோருக்குள்ளும் இருக்கின்றது. ஆனால் அதை எப்படி வெளிக்காட்ட வேண்டும், எந்த இடத்தில் வெளிக்காட்ட வேண்டும் என்பதுதான் இங்கு யாருக்கும் தெரியவில்லை. ஆனாலும் இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உன் தாயானவள் எனக்கு இருக்கின்றதல்லவா? நீ பட்ட அவமானங்களுக்கும் உனக்கு வந்த சோதனைகளுக்கும் நாம் நிச்சயமாக பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலுமே இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய சந்தோஷங்களை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து விட்டால் போதும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை என் பிள்ளை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு இருந்து நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் கண்டு என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் போதும். நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வந்து விட்டது என்பதனை உன் அம்மா சொல்லும் பொழுது அதனை நீ கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை கொடுப்பது எதுவுமே நீ எப்பொழுதும் போல சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். சோதனைகளும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக திரும்பிவிட்டதே என்று சொல்லி எதற்குமே என் குழந்தை பதற்றமடைந்து கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல நேரம் இந்த வாழ்க்கையினால் நிச்சயமாக உருவாக்கி படத்தான் செய்கின்றது. உனக்கு கிடைக்கும் பொழுது இவையெல்லாம் உன்னுடைய தேவைகளை சரியாக உன் வாழ் நான் பெற்று கொடுக்கத்தான் செய்கின்றேன். ஆனாலும் உனக்குத்தான் எண்ணம் நமக்கு மட்டும் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்று. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு எதையுமே கொடுக்கவில்லை என்று எண்ணி எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயே தவிர அதை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனை உனக்குள் எப்பொழுதுமே வந்து விடுவதில்லை. ஏனென்றால் என் குழந்தை என்ன நினைக்கிறாய் தெரியுமா? கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் மிகுந்த வேதனைகளை சந்தித்து அப்படி ஒரு வெற்றி வேண்டாம் என்று சில நேரங்களில் நீயே நினைத்து விடுகின்றாய். உனக்குள் தோன்றுகின்ற இந்த எண்ணங்களினால்தான் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட சில நேரங்களில் உனக்கு முழுமையாக கிடைக்காமல் போய்விடுகின்றது. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்.
இந்த வராகியின் அன்போடும் அருளோடும் எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மனதிற்குள் எப்பொழுதுமே தெளிவாக பதிய வைத்திருக்க வேண்டும். அப்படி நீ பதிய வைத்திருந்தாயானால் சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களும் உன்னை பெரிதாக பாதித்திருக்காது. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக சோதனைகளை கொடுத்திருக்காது. நம்பிக்கைதான் வாழ்க்கை. வராகி தருகின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கை என்று நீ நினைத்திருந்தால் நிச்சயமாக எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களையும் என் பிள்ளை நீ என்றோ பெற்றிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. இப்பொழுதும் ஒன்றும் நேரம் உனக்கு குறைவில்லை. இனிமேலும் உனக்கு நேரம் அதிகமாகத்தான் இருக்கின்றது. நீ நினைத்து விட்டால் உன்னால் சாதிக்க முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் உனக்கு நடக்காதது என்று எதுவும் இல்லை. நல்ல நேரம் வரும் பொழுது என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நிறைவாக பெற்றிடுவாய். நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு நீ கேட்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் உன் கைகளில் அள்ளி கொடுத்திருக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, அம்மா சொல்லும் பொழுது உனக்கு அம்மாவிற்கு வேறு வேலை இல்லை, சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று தோன்றலாம். நான் என்ன செய்கிறேன் என்பது உனக்கு புரிகின்றதா? உனக்கு நடக்கும் என்பதனை உன்னிடத்தில் ஆணித்தரமாக நான் சொல்ல முயற்சி செய்கின்றேன். உன்னால் முடியும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் உன்னை நம்ப வைக்கின்றேன். அப்படித்தான் உன்னை அடுத்த நிலைக்கு என்னால் அழைத்துச் செல்ல முடியும் என்பதனையும் நீ முதலில் புரிந்து கொள். இந்த நிலையிலிருந்து இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் பெற்றிட என் பிள்ளை எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் நடக்கக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளுக்கும் நிச்சயமாக உன்னிடத்தில் இந்த வாழ்க்கை சரியான பதிலை கொண்டு வந்து கொடுக்கும். நீ வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் தரும். எந்த இடத்திலும் சோம்பேறித்தனமாக இருந்துவிடக்கூடாது. நமக்கான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே சரியாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது எல்லாம் உன்னை யாரெல்லாம் வேதனையில் தள்ளிவிட நினைத்தார்களோ, யார் உனக்கு சோதனைகளை கொடுத்து துன்பங்களை கொடுத்து இனிமேல் இதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாது என்று சொன்னார்களோ, அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் முன்னிலையில் இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று நீ தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். நீ நினைத்து விட்டால் நடக்காதது எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு முடியாதது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக நல்ல பதில் ஒன்று கிடைத்தே தீரும். அந்த பதிலும் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரத்தில் நான் உன் வாழ்க்கைக்குள் வந்தேன் என்பது உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு தெரியும் அல்லவா எத்தனை காலமாக நான் உன்னோடு பயணிக்கிறேன் என்று. இப்பொழுது முழுமையாக உன் வாழ்க்கையை நான் என்னுடைய பொறுப்பில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு எப்பொழுதுமே தெளிவாக நான் உனக்கான தீர்வை கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நல்ல நேரம் வரும் பொழுது நீ ஆசைப்பட்டு கேட்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன்னை முழுமையாக வந்து சேர்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை, நீ என்றோ நினைத்து ஆசைப்பட்டு உனக்கு கிடைக்காமல் போன விஷயங்களை கூட இனி உன் அம்மா உனக்கு தந்துவிட வேண்டும் என்ற முடிவில் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு என் பிள்ளை, நீ எடுத்த முடிவிலிருந்து ஒரு நாளும் பின்வாங்காதே. நானும் உனக்கு நிச்சயமாக முழு ஒத்துழைப்பையும் தர தயாராகிவிட்டேன். இது ஒன்றே உனக்கு போதாதா? தாயின் அரவணைப்பு கிடைத்து விட்டதை எண்ணி மனமகிழ்ச்சி அடைய மாட்டாயா? என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.